Periyar வந்து எந்த கொள்கையை கையில எடுத்தாரு அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஆண் வந்து தனியா இருக்கணும், பெண் வந்து தனியா இருக்கணும். இண்டிவிஜுவாலிட்டியா இருந்தா அது எப்படி ஒரு குடும்பமாகும்? குடும்பம் ஆகாதே. உனக்குன்னு ஒரு கொள்கை இருந்தா அது நீ மட்டும்தான் எதிர்த்து பேசு. உனக்குன்னு ஒரு ஆசை இருந்தா அதை நீ வழிநடத்தி கொண்டு போ. ஆணுக்குன்னு ஒரு ஆசை இருந்தா அதை நீ வழிநடத்தி கொண்டு போ. அப்படின்னா இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கேயுமே இருக்காது. இப்ப எடுக்கக்கூடிய சீரியல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 90s, 95ல இருந்து 2001, 5ல இருந்து நம்ம நிறைய சீரியல் பார்த்திருப்போம். உதாரணத்துக்கு மெட்டி ஒலி கூட எடுங்க. நிறைய சீரியல்ஸ் இப்போ வர்ற சீரியல்ஸ் எல்லாமே எப்படி இருக்கு? ஒரு பெண்ணை மையப்படுத்தி தான் இருக்கு. ஆக ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே இந்த சீரியலை பார்க்கும்போது என்ன தோணும்? என்னென்னமோ விஷயங்கள் தோணும். நம்ம தான், நம்ம தான், நம்ம தான், நம்ம தான், இப்படி நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான கேரக்டரே நம்ம மறந்துட்டு நிக்கிறோம். அதற்கு காரணம் யாரு? அதற்கு வேறு கொடுத்து உயிர் கொடுத்தது யாரு? பெரியாருன்னு சொல்லக்கூடிய EVR தான். ஒரு பக்கம் பார்த்தா பெண்களுக்காகவும் பெண் உரிமைக்காகவும் நிறைய விஷயங்கள் பாடுபட்டிருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது யாருனாலையும். ஏன்னா ஒரு ஒரு பொண்ணும் அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே கொண்டு வந்து சொல்றாங்க அப்படின்னா அதற்கு ஒரு காரணமும் இவர் சொல்ற ஒரு கொள்கைன்னு எடுத்துக்கிட்டாலும், இன்னொரு ஒரு பக்கம் அந்த கொள்கையை கொண்டு வந்தவரே ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கொள்கைக்கு எதிரான விஷயமா பண்ணியிருக்காரு. அதுல